மங்கள நிலவே மாமரி அண்ணே வாழ்க வாழ்கவே தாயே வாழ்க வாழ்கவே இறை வழி நின்று விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே தாயே சுகம் தரும் சுந்தரியே மங்கள நிலவே மாமரி எண்ணையே வாழ்க வாழ்கவே மங்கள நிலவே மாமரி அண்ணையே வாழ்க வாழ்கவே சா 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 சாரிரி மாம பகா கமரிக சா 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 சாரிரி மாம பகா கமரிக மதபா வேளாண் நகர்போற்றும் காவியமே வேலையில் துணை நிற்கும் காவலியே வேளாண் நகர் போற்றும் காவியமே வேலையில் துணை நிற்கும் காவலியே வரங்களை பொழியும் வான்மழையே வருமுன் காத்திட வருபவளே வரங்களை பொழியும் வான்மழையே வரும் முன் காத்திட வருபவளே மங்கள நிலவே மாமரி அண்ணையே வாழ்க வாழ்கவே தாயே வாழ்க வாழவே இறை உளம் விலங்கிட உனை தந்தாய் மகனை தந்திட மீட்டாய் இறை உளம்பளங்கிட உனை தந்தாய் மகனை மீட்டாய் வழிகளை காட்டியே முன் சென்றாய் அவர் வழி நடப்பது முறை என்றாய் வழிகளை காட்டியே முன் சென்றாய் அவர் வழி நடப்பது முறை என்றாய் மங்கள நிலவே மாமரி அண்ணே வாழ்க வாழ்கவே தாயே வாழ்க வாழ்கவே இறை வழி நின்று வீரைந்தெம்மை காத்தும் சுகம் தரும் சுந்தரி தாயே சுகம் தரும் சுந்தரி மங்கள நிறவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே மங்கள நிலவே வாழ்க வாழ்கவே